வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய், கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். சங்கீதம் ஒன்று அதிகாரம் மூணாம் வசனத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருப்பானா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பானாம். நீர்க்கால்கள் ஓரப்பட்ட ஓட ஓரமாக நடப்பட்ட மரம் செழிப்பாக இருக்கும். அப்புறம் தன் காலத்தில் தன் கனி, அதினதின் காலத்தில் எந்த நேரத்தில் எந்த காரியத்தில் வெற்றியாக இருக்கணுமோ அதை ஆண்டவர் அவனுக்கு வாய்க்க பண்ணுகிறார். அப்போ இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். இலை உதிராத மரம் செழிப்பான ஒரு மரம், பச்சையான ஒரு மரத்தை போல் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் என்ன செஞ்சாலும் வாய்க்க பண்ணுவாராம். இது யாருக்கு இந்த சிலாக்கியம் கிடைக்கும்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷனுக்கு தான் இந்த சிலாக்கியம் கிடைக்கும். நாமும் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்வோமா? ஆமென்.